தேவையான பொருள் இந்த அளவில் கோதுமையை இதில் வேக வச்சு வச்சுருக்கிறேன். குக்கரில் 10 விசில் விட்டுக்கோங்க. வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த அளவில் கொத்தமல்லி தழைங்க கொஞ்சம், ஒரு 1.5 தக்காளி, வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கிறேன். குருமிளகு தாங்க, காரத்துக்கு குருமிளகு தான். அடுத்து உப்பு, தேவையான உப்புங்க. கோதுமையில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்குறேங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை பாருங்கள், tamil creek subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்கப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. தாளிப்பு கடுகு போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. சிலவங்களுக்கு பச்சையாக சாப்பிட்டா பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காதுங்க. அதனால தான் அனைவரும் சாப்பிடணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேங்க. ஆல்ரெடி கோதுமையில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்குது. லைட்டாக இதுக்கு மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் போட்டுக்கலாம். லைட்டாக தாங்க, நம்ம பச்சையாக சாப்பிட சிலவங்களுக்கு பிடிக்காததுனால நான் இந்த மெத்தேடில் உங்களுக்கு காட்டுறேன். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. தக்காளி போட்டுக்கலாம். நாங்கள் அடிக்கடி செய்வோங்க வீட்டில், நல்லா இருந்துச்சு. அதனால் சரி இது ஒரு வீடியோ போடலான்னு உங்களுக்கும். எல்லார் வீட்லையும் கோதுமை இருக்குங்க, ரேஷன் கடையிலே கூட கிடைக்குங்க, அதுவும் போட்டுக்கலாங்க. அதாங்க நான் எடுத்துருக்கிறேன். நல்லா சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சு போதுங்க. பாதி வந்தாலே போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ கோதுமையை போட்டுக்கலாங்க. வேக வச்ச கோதுமையை போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி செஞ்சு வேலை பார்க்குறவங்க கூட எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு போய்க்கலாங்க. வேலை பார்க்குற இடத்துல மிளகு போட்டுக்கலாங்க. பெப்பர் மட்டும்தாங்க காரத்துக்கு. கொத்தமல்லி தழை இதெல்லாம் கட் பண்ணு. உங்களுக்கு வேணும்னாலும் பழம் போட்டுக்கலாம், காய் போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். நான் இருக்கிறத வச்சு சிம்பிளாக எல்லாத்துக்கும் எப்படி செய்கிறது சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு தாங்க நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் பழங்கள் போட்டுக்கலாம், காய்கள் வெள்ளரிக்காய் எல்லாமே போட்டுக்கலாம். முழு கோதுமை சாலட் ரெடி. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றிங்க, வணக்கம்.